இப்ப நம்ம கிட்ட ஒரு வில் இருக்கு. ஆனா இது சாதாரண வில் இல்லைங்க. சிவன் பயன்படுத்தின அதே மாதிரி ஒரு ஆயுதம். எந்த எதிரியும் தாக்கு பிடிக்க முடியாத சக்தி. நம்ம இந்திய ராணுவம் உருவாக்கிய பினாகா ராக்கெட்களை பத்தி தான் சொல்றேன். இது சாதாரண ஏவுகணைகள் இல்லை. 20 கிலோமீட்டர் தூரத்துக்கும் மேல உள்ள எதிரி நிலைகளையும், கைடட் சிஸ்டம் மூலமா 100 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் உள்ள இலக்குகளையும் துல்லியமா தாக்கும் திறன் கொண்டது. பாகிஸ்தானோட சண்டையில இது நமக்கு பெரிய பலமா இருந்திருக்கு. அதோட இந்த பினாகா ராக்கெட்கள் ஆர்மேனியா நாட்டுக்கு நம்ம கொடுத்தோம். அங்க அசர்பைஜானை சமாளிக்க அவங்களுக்கு இது ரொம்பவே உதவுச்சு. இப்ப லேட்டஸ்டா சவுதி அரேபியாவும் நம்ம கிட்ட இருந்து இந்த பினாகா ராக்கெட்களை வாங்க ஆர்வம் காமிச்சிருக்காங்க. இந்தியா இப்போ தனியார் நிறுவனங்கள் மூலமாவும் ஆயுத உற்பத்தியை பெருக்கிறதுல இறங்கியிருக்கு. சாதாரணமா இருந்த நம்ம ராக்கெட்கள் இப்ப உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கு. சிவன் வில்லு மாதிரி சக்தி வாய்ந்த இந்த பினாகா ராக்கெட் சீக்கிரமே சவுதி அரேபியா மட்டும் இல்லாம பல நாடுகளுக்கும் பாதுகாப்பு கவசமா மாறும்னு நம்பப்படுது. இந்த சாதனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.